பரவாயில்லப்பா, இந்த நிலா வந்து கடைசி வரைக்கும் நம்பவே இல்லை சோழன் பணத்தை தூக்கிட்டு ஓடி இருப்பாருன்ட்டு. ஆனால் அந்த குடும்பத்தில் விடாத ஏதாச்சும் ஒரு வேலையை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அப்படியே ட்ராமா மேலே ட்ராமாவாக போட்டு பயங்கர ட்ராமா கம்பெனி மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் பண்ணுறாங்க. ஸோ இப்போ முதல்ல அப்படியே கால் உடஞ்ச மாதிரியே கால் தத்தி தத்தி நடந்து வராரு. அப்படியே தாஸ் அப்படியே ஹாஸ்பிட்டல்லேருந்து வர மாதிரி கூட்டு வந்து இங்கே உட்கார வச்சதுக்கப்புறமா சாப்பிட்லாங்கிறாங்க. சாப்பிடும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் அந்த குழந்தை கூடலாம் விளையாண்டுட்டு இருக்காங்க நிலா. சாப்பாடெல்லாம் பரிமாறி முள்ளெல்லாம் எடுத்து கொடுத்து மீனெல்லாம் அப்படியே ஊட்டி விட்றாங்க. அப்படியே குழந்தை மாதிரி பார்த்துக்கிறாங்க. நீ போனதுக்கப்புறம் நாங்கள் எவ்வளோ வருத்தப்பட்டோம் தெரியுமா, நம்ம சொந்தக்காரங்களா இருந்தாங்க தெரியுமா, அப்படி இப்படின்னு பேச இவங்களும் கண்ணெல்லாம் கலங்கிடுறாங்க. அப்புறம் விடுமா விடுமா, நீ நல்லா இருந்தா போதுமா எனக்கு அப்படின்னு ட்ராமாவை போட்டுட்டு இருக்கும் போது இந்த பக்கம் பார்த்தா இவரை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. சோழன் வேற இன்னமும் புரியாம இன்னமும் விவரம் இல்லாமல் தான் என்ன சொல்றாருன்னா, ஏ என்னை மிரட்டி காசு வாங்க போறீங்களா, விடுவிடா என்ன அப்படின்னு பேசும்போது இவர் வாயில பிளாஸ்டிக்கை விட்டுட்டு போயிடுறாங்க. இவர் அங்கே மாட்டிட்டு முழிக்கிறார். இதுக்கு நடுவில் சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே ஃபோன் கால் வந்துச்சுன்னு எந்திச்சு போனார். அப்படியே தாஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, தாஸுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு, கடத்திட்டு வந்தாச்சுன்ட்டு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் திருப்பி ஃபோன் எடுத்து பேசுகிற மாதிரி பேசிட்டு, அந்த சோழன் அங்கே போவே இல்லையா, நகையெல்லாம் எடுத்து பணத்தெல்லாம் எடுத்து எங்கே போனான்னு தெரியல அப்படின்னு உடனே இவங்களை கால் பண்ண சொல்கிறாங்க. இவங்க கால் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அப்போ எல்லா இடத்தையும் நாங்கள் விசாரிச்சிட்டோமா, காரை நிப்பாட்டி ஜிபிஎஸ் ஆஃப் பண்ணிட்டு கிளம்பி போயிருக்கான், பிளான் பண்ணி பண்ணிட்டான், நகைக்காகவும் பணத்துக்காகவும் என்னோட கஷ்டப்பட்டு நான் அரும்பாடுபட்டு சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் தூக்கிட்டு ஓடிட்டான், இவனை போய் நீ லவ் பண்ணியிருக்கியேமா, இவனை போய் கல்யாணம் பண்ணியிருக்கியேமா அப்படின்னு பேச, அந்த மாதிரிலாம் சோழன் பண்ண மாட்டார். நகை திருடுறது பணம் திருடுற மாதிரி மோசமானவர் கிடையாது, நான் என்ன நினைப்பேன்னு தான் யோசிப்பார் அப்படி இப்படின்லாம் அவங்க பேசி பார்க்குறாங்க. பேசி பார்த்தாலுமே நீ என்ன லூஸ் மாதிரி பேசுகிற, நாங்கள் அந்த வீட்டுக்கே போய் அந்த வீட்டில் இருக்கவங்கள அடிச்சு கேட்டால் தான் சரிப்பட்டு வரும் அப்படின்லாம் பேசுகிறாங்க. அடிச்சு கேட்குறதுலாம் ஒன்றும் வேணாம், தயவு செஞ்சு எனக்கு டைம் கொடுங்க, நானே வந்து கரெக்டாக பேசுகிற விதத்தில் பேசி அவங்க வந்திருக்கானான்னு கேட்டுக்கிறேன், அவர் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாருன்னு திருப்பி திருப்பி நிலா பேசுகிறாங்க. ஆனால் இவ்வளோ பிரச்சனைக்கு இடையில எப்படி சோழன் தப்பிச்சு வர போகிறாரு, இல்லை சோழனை நிலா தான் கண்டுபிடிக்க போகிறாங்களா, இல்லை ஏதாவது இடத்துல உங்களுக்கு பொறி தட்டி ஒரு க்ளூ கிடைக்க போதாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். எப்படி பார்த்தாலும் இந்த கதையில அடுத்து ஒரு பரபரப்பாக தான் இப்போ கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? சோழன் தப்பிச்சு வருவார்னு நினைக்கிறீங்களா, இல்லை நிலா தான் சோழனை காப்பாற்றுற மாதிரி, இல்லை நம்பிக்கையோட போய் போராடி அவங்கள மீட்டு வர மாதிரி நடக்கும்னு நினைக்கிறீங்களாங்கிறத சொல்லிட்டு அப்படியே Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸுடைய ஷார்ட் ஃபார்ம் ரிவ்யூஸ் இல்லை ஷார்ட்ஸில் நாங்கள் வேறு விஷயங்கள்லாம் போடுறதெல்லாம் வேணும் அப்படின்னா Idam Porul நவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் லாங் ஃபார்ம் வீடியோஸ் மட்டும் தான் இதுக்கப்புறம் வரப்போகுது. Thank you.